வந்தே வராக வக்திரா வரவணை முராம் வித்ரும ஸ்ரோத்ரபூதாம் ஹாராக்ரைவ துங்கஸ்தனபிரணிமிதாம் தீர்கௌஷ வஸ்திராம் ஷாமளாம் சுப்பிரசன்னாம். ஓம் வம் வாராகி நமக. வருகின்ற இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை ஆஷாட சுத்த பஞ்சமி. அன்னை வாராகிக்கு மிகவும் மகத்துவமான நாட்களில் அது ஒன்று. ஒவ்வொரு வருடமும் இந்த நாள் என்று வரும் என்று வரும் என்று வாராகி பக்தர்கள் அனைவருமே காத்து கொண்டு இருப்பார்கள். அன்னை வாராகியின் பரிபூர்ண அருள் பெறுவதற்குண்டான ஒரு மிகவும் மகத்துவம் வாய்ந்த தினமாக அன்றைய தினம் கருதப்படுகிறது. நமது திண்டுக்கல் ஆரிய வைசிய சமூகத்தினால் நடத்தப்படக்கூடிய இந்த கோசாலையில் அன்று மாலை இருபத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணி முதல் விசேஷ அலங்காரத்தில் அம்மலை அகர் அமர வைத்து வாராகி மூலமந்திர ஹோமம், அதற்கு முன் வாராகி அன்னை வாராகிக்கு ஆவாகனம் செய்து சகசிரநாம அர்ச்சனைகள் செய்து அன்னை வாராகியின் மூலமந்திர ஹோமம், அனைத்து காரியங்களும் தடையின்றி வெற்றி கிடைப்பதற்காகவும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆவதற்காக சுயம்பர கலா பார்வதி ஹோமமும், சந்தான சௌபாக்கியத்தை தருவதற்கு சந்தான கோபாலகிருஷ்ண ஹோமமும், பொருளாதார முன்னேற்றத்திற்கும் தொழில் சீரும் சிறப்பாக விளங்குவதற்கும் தாமரை பூக்களினால் ஸ்ரீ லக்ஷ்மி குபேர ஹோமமும், அனைவரின் ஆரோக்கியத்தின் மேன்மைக்காக ஸ்ரீ தன்வந்திரி பகவானின் தன்வந்திரி ஹோமமும் மிகவும் சிறப்பாக நடப்பதற்காக ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. பொதுவாகவே கோசாலை நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கும் அதீத பலன் உண்டு. நாம் இல்லங்களில் செய்வதற்கு ஒரு மடங்கு என்றால் ஆலயங்களில் செய்வதற்கு நூறு மடங்கு, கோசாலையில் செய்தால் அதற்கு ஆயிரம் மடங்கு பலன் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். அப்படி இந்த வருடம் முருகபவனத்தில் அமர்ந்துள்ள ஆரிய வைசிய கோசாலையில் மிகவும் சிறப்பாக இந்த ஹோமங்கள் நடைபெறுவதால் இந்த ஹோமங்களில் அனைவருமே கலந்து கொள்ளலாம். மேற்படி திருமணம் தடை நீங்குவதற்கும், குழந்தை பாக்கியம் பெறுவதற்கு, தொழில் மேம்படுவதற்கு, ஆரோக்கியத்திற்காக பெயர் கொடுப்பவர்கள் தங்கள் பெயர், நட்சத்திரம், ராசி, தங்கள் கோத்திரம் இருப்பின் கோத்திரம் இவைகளை அனுப்பினால் நபர் ஒன்றுக்கு இருநூறு ரூபாய் தட்சிணையாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அனைவர் பெயரிலும் மகா சங்கல்பங்கள் செய்து இவை அனைத்துமே ஒளிபரப்பு செய்யப்படும். வாட்ஸ்அப்பில் யாரெல்லாம் இதில் இணைகிறார்களோ அவர்களுக்கென்று ஒரு தனி வாட்ஸ்அப் குழு அமைத்து அதில் ஒளிபரப்பு கண்டிப்பாக நடக்கும். அன்னையின் மகா வாராகியின் பரிபூர்ண அருளுக்கு பாத்திரமாகும்படி அனைவரையும் கேட்டுக்கொள்கிறோம். ஹோமங்கள் முடிந்த பிறகு ஒரு வாரத்திற்குள் அந்த ஹோமத்தில் செய்த அந்த ஹோமத்தில் மூலிகையினால் செய்யப்பட்ட பஸ்மம் என்று சொல்லக்கூடிய அந்த விபூதி அனைவருக்கும் அருட்பிரசாதமாக வழங்கப்படும். இது ஒரு அற்புதமான ஒரு விஷயம். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு இந்த வீடியோவை பார்ப்பவர்கள் அனைவருமே மேற்கூறியபடி நபரொன்றுக்கு இருநூறு ரூபாய் வீதம் அனுப்பினால் அவர்கள் சங்கல்பத்தில் அவர் மகா பேர்கள் சேர்த்துக்கொண்டு அனைவரும் அன்னையின் வாராகியின் அருள் பெற்று சீரும் சிறப்போடு வாழ வேண்டும் என்று அனைவருக்காகவும் நானும் அன்னை வாராகியை பிரார்த்திக்கிறேன். ஓம் வம் வாராகியை நமக.
ऐगिरि नन्दिनि नन्दितमेदिनि विश्वविनोदिनि नन्दनुते गिरिवरविन्ध्यशिरोधिनि वासिनि विष्णुविलासिनि जिष्णुनुते।